அன்பா இருந்தால் அன்பா இருப்பாங்க, கோபமாக இருந்தால் வெறுப்பாக இருப்பாங்க. இதானே நம்ம பண்ணுவோம். நம்ம அப்படி தாங்க இருப்போம். நான் சொல்ல புரிஞ்சுக்கங்க, வெளியே பார்க்கறத மட்டும் முடிவு பண்ணாதீங்க. கூடவே இருந்தாதான் வண்டவாளம் தண்டவாளம் தெரியும். கண்டே பிடிக்க முடியாதுங்கிறாங்க. ஏற்றி ஏற்றி இறக்குவாங்க. எங்க அப்பில் போறீங்களா இறக்கி விடுவாங்க. அவங்க நீங்க ஒவ்வொரு அணு அணுவா அவங்க நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. உங்க சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டையும் உங்களை பத்தி தப்பா பேசி வச்சிருப்பாங்க. அது உங்களுக்கே தெரியாது. டைரக்டா சொல்ல மாட்டாங்க. வாங்கி குடிச்சிட்டு அன்பாக தான் இருக்கிறாரு, நேற்றையும் திட்டாரு. அவருக்கு தெளிவாக தெரியும் எதுக்கு எலும்பு துண்டு போடுறாங்கன்னா தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறது. நாமெல்லாம்னு சொல்றது அன்பான மனிதர்கள், அன்பான மனிதர்கள், ஞானிகள். நாமெல்லாம் என்ன பண்ணுவோம்? யாராவது பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்ககிட்ட பழகுவோம். யாராவது பிடிக்கலைன்னா பழக மாட்டோம். மூஞ்சி தூக்கி வச்சுக்குவோம், அவங்க டீல் வச்சுக்க மாட்டோம். அன்பா இருந்தால் அன்பா இருப்பாங்க, கோபமாக இருந்தால் வெறுப்பாக இருப்பாங்க. இதானே நம்ம பண்ணுவோம். நம்ம அப்படி தாங்க இருப்போம். இவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு டென்ஷனையும் கொடுப்பாங்க, நாய்க்கு எலும்பு துண்டு போடுற மாதிரி அன்பை கொடுப்பாங்க. நாம நினைச்சுக்குவோம் இவங்க மோசமான ஆளெல்லாம் கிடையாது, நேற்று உடம்பு சரியில்லாதப்போ வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாங்கல்ல, நல்லவங்க, சின்ன சின்னதாக செஞ்சு வச்சிருப்பாங்க நடுவில். இதெல்லாம் எதுக்குன்னா கன்ஃபியூஸ் பண்றதுக்கு. ஒரு மனைவி அப்படிதான், ஏங்க நீங்க ஹஸ்பண்ட் நார்சிஸ்ட்னு சொல்றீங்க, அப்படிலாம் இல்லை, இந்த பாயிண்ட்ல சொத்தெல்லாம் பிடுங்கிடுவாங்கன்னு எழுதி வச்சிருக்கீங்க, அவர் சம்பாரிச்ச எல்லா சொத்தையும் ஏன் பேர் எழுதி வச்சிருக்கிறாரு அப்படின்னா. வீடு என் பேர்ல தாங்க இருக்கு, பிஸ்னஸ் என் பேர்ல இருக்குங்க, அப்ப நீங்க சொன்ன பாயிண்ட் தப்பு, அவர் நார்சிஸ் இல்லைன்னு சொன்னாங்க. நான் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? சரி, பிஸ்னஸ் வீடு எல்லாம் சொந்தமாக இருக்குல்ல, உங்க அம்மாவுக்கு 10,000 ரூபா கொடுக்க முடியுமான்னு. அதாங்க கேட்டால் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இவங்க பிஸ்துங்க, உங்க பேர்ல சொத்து எழுதி வைப்பாங்க, உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கே தெரியாம சொல்ல நம்ப மாட்டீங்க. அடிக்கடி வந்து கையெழுத்து வாங்கிட்டு போகும்பொழுது 4 கையெழுத்து வாங்கி வச்சிருப்பாங்க. என்ன வேணா பண்ணுவாங்க, ஆனா நாசுக்கா பண்ணுவாங்க, தெரியவே தெரியாதுங்க, கண்டே முடிக்க முடியாதுங்க.
அதனால புரிஞ்சுக்கங்க, அவங்க சில விஷயங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்காங்கிறதுக்காக பாவம் பார்க்க வேண்டாம். அதெல்லாம் நாய்க்கு போடுற எலும்பு துண்டு மாதிரி. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உங்க வீட்டு நாய் இருக்குல்ல, அதுக்கு எலும்பு சும்மா பழைய சாப்பாடை போடுங்க, சாப்பிட்டு உங்களுக்காக சுற்றி சுற்றி உழைச்சிட்டு இருக்குங்க. ஆமாங்க, பக்கத்து வீட்டில் பிரியாணி போடுறாங்க, அங்கே போய் சேர்ந்துடாது. நன்றி, நமக்கெல்லாம் நன்றி இருக்குல்ல, அதை எலும்பு துண்டு போடுறாங்க. பல பேர் பார்த்துட்டேங்க. ஏன் அவங்கள கெட்டவங்க நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னா, உங்களுக்கு அன்பே கிடைக்கல. சின்னதாக கிடைச்சா சந்தோஷப்படுறீங்கல்ல, அப்பப்பா எலும்பு துண்டு தூக்கி போடுறாங்க, அதுல வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்றாங்க. எதுக்கு எலும்பு துண்டு போடுறாங்கன்னா, தெரிய வச்சு தெரிய வச்சு அடிக்கிறதுக்கு. புரிஞ்சுக்கங்க, நல்லவங்க யாருமே மாத்தி மாத்தி பண்ண மாட்டாங்க. நோட் பண்ணிக்கோங்க, முக்கியமான பாயிண்ட்டு. நல்லவங்க அன்பை மட்டும்தான் கொடுப்பாங்க, இல்லை வெறுப்பை மட்டும்தான் கொடுப்பாங்க. பிடிச்சா அன்பு, பிடிக்காட்டி வெறுப்புன்னா நல்லவங்க. ரெண்டையும் மாற்றி மாற்றி கொடுத்தா நார்சிஸ்ட். நைட்டு 9 மணிக்கு கெட்ட கெட்ட வார்த்தையில அசிங்க அசிங்கமா வீடு குடும்பம் எல்லாத்தையும் நாசம் பண்ணி திட்டி போய் படுத்துருவாங்க. காலைல அவங்களே காஃபி போட்டு வந்து, தங்கம் நமக்கு செம்ம கடுப்பு, நைட்டு ஃபுல்லாக தூங்கியிருக்க மாட்டோம், நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிருங்க, ஓ பாயா அப்படி சொல்ல மாட்டோம். வாங்கி குடிச்சிட்டு அன்பாக தான் இருக்கிறாரு, நேற்று திட்டுறாரு. அவருக்கு தெளிவாக தெரியும், நேற்று திட்ட திட்டுக்கு செம கடுப்பில் இருப்பா, போய் காஃபி குடிச்சு அடக்கி மறுபடியும் அடிக்கிற மாதிரி. அவங்க கொள்கைங்க இதெல்லாம் சைக்காலஜி. மறுபடியும் சொல்லுங்க, ஏற்றி ஏற்றி இறக்குவாங்க. எங்கே அப்பில் போகிறீங்களா இறக்கி விடுவாங்க. அவங்க நீங்கள் ஒவ்வொரு அணு அணுவாக அவங்க நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. ரொம்ப நேரம் உங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் சின்ன வயசில் என்ன பண்ண, காலேஜில் எப்படி படித்த, உங்கள் அம்மா யார், அப்பா யார், இதெல்லாம் எதுக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறக்கெல்லாம் இல்லை, உங்கள் வீக்னஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஏதாவது ஒன்று சொல்லுவீங்கல்ல, நோட் பண்ணி வச்சுக்குவாங்க. பாயிண்ட் கரெக்டாக பார்த்து அடிப்பாங்க. உங்களை பற்றி இன்ஃபர்மேஷன் அதிகமாக கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு ஜாலி. மீண்டும் சொல்கிறேன், இனிமேல் அவங்கள்ட்ட தப்பிக்கணும்னா இன்ஃபர்மேஷனே கொடுக்கக்கூடாது.
இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடாதுன்னா கொடுக்காம இருக்க முடியாது. இப்போ ஆஃபீஸ் டூர் போயிட்டு வரீங்க, ஏங்க டூர் போன பற்றி சொல்லுங்கன்னா முதல்ல யோசிச்சுக்கணும். டூர் போயிட்டு வந்தோம், ஒரு 5 பேர் போனோம், அவ்வளோதான். அவங்களா கேள்வி கேட்டால் சொல்லுங்கள். நீங்கள் உடனே ஆமாம் டூர் போயிட்டு வந்தோம், குமார் நானும் ராஜேஷ் எக்ஸ்ட்ரா நிறையா கொடுத்தீங்கன்னு வச்சுக்கல, அதுலேருந்து எடுத்து சண்டை பிடிப்பாங்க. மனிதாபிமானம், நன்றி, பொதுநலம், விட்டு கொடுத்தல், அன்பு, பாசம், நேசம், இதில் ஒன்று கூட துளி கூட கூட இருக்காது குறிப்பிட்ட ஆள்களிடம் மட்டும். ஆனால் இவையெல்லாம் இல்லை என்று யாராவோ கண்டுபிடிக்க முடியாது, கூடவே இருப்பவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒருவேளை நான் நார்சிசிஸ்டா இருந்தேன்னு வச்சுக்கலேன், இந்த மாதிரி கிளாஸ்லாம் நடத்திட்டு இருப்பேங்க, கூட்டுக்குள்ள மட்டும் டார்ச்சர் பண்ணுவேன். நீங்க இதை வச்சு நம்ப முடியாதுன்னு சொல்ல வரேன். நான் சொல்ல புரிஞ்சுக்கங்க, வெளியே பார்க்கறத மட்டும் முடிவு பண்ணாதீங்க. கூடவே இருந்தாதான் வண்டவாளம் தண்டவாளம் தெரியும், கண்டே பிடிக்க முடியாதுங்கிறாங்க. ஏன் இந்த பாயிண்ட்டை சொல்றேன்னா, இவர்களை பற்றி மற்றவரிடம் சொன்னால் யாருமே நம்ப மாட்டார்கள். அதை விட முக்கியமான விஷயம், உங்களை லூசுன்னு சொல்லுவாங்க. நீங்க புலம்புவீங்க, என் ஒய்ஃப் சரியே இல்லை அப்படி இப்படின்னு பேசிட்டு போவீங்க. அப்படியே கேட்டு அனுப்பிச்சுட்டு லூசு பையன் அப்படின்னு உங்களை திட்டுவாங்க. இதுல என்ன கடுப்புன்னா, ஏற்கனவே டார்ச்சர்ல இருப்போம். ஃப்ரெண்டுகிட்ட தெரிஞ்சுக்கிட்ட சொந்தக்காரர்கிட்ட சொன்னா அவங்க இன்னும் திட்டுவாங்க, அதெல்லாம் அப்படிதான் இருக்குன்றுவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்றுவாங்க. புரிஞ்சுக்கங்க, நார்சிசிஸ்ட் கிட்ட மாட்டினா மட்டும் இன்னொரு நார்சிஸ்ட் கிட்ட மாட்டினவங்க கிட்ட மட்டும்தான் உங்களுக்கு இன்ட்ராக்ஷன் நடந்தாதான் சந்தோஷம் இருக்கும். அவங்கள குறை சொல்லாதீங்க, அவங்க வாழ்க்கையில நார்சிஸ்ட் கூட வாழ்ந்ததே இல்லை. அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்க வீட்டுக்காரர் மட்டும்தான் குடிச்சு வந்து அடிக்கிறாரு அப்படின்னு போயிடுவாங்கங்க. ஆனா அவருக்கு அன்பு இருக்குங்க, உண்மையிலேயே ஹெல்ப் எல்லாம் பண்ணுவாருங்க. ஏதோ சின்ன பிரச்சனை இருக்கும். இது அப்படி இல்லை, பிரச்சனை மட்டும்தான் இருக்கும். மீண்டும் சொல்றேங்க, இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, சொன்னா நம்ப மாட்டீங்க, கூடவே இருந்து குழி பறிப்பாங்க. உங்க சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டையும் உங்களை பத்தி தப்பா பேசி வச்சிருப்பாங்க, அது உங்களுக்கே தெரியாது. டைரக்டா சொல்ல மாட்டாங்க, எல்லாமே இன்டைரக்டுங்க.
வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வரும்பொழுது ஒரு ஹஸ்பண்டு விருந்தாளி முன்னால போய் சமையல் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பார். இது வரைக்கும் குடிச்ச டம்ளரை கழுவுவாது, காபி கழுவாது. அது சொந்தக்காரங்க வரும்போது மட்டும் போய் காய்கறி வெட்டிட்டு இருப்பாரு. நம்ம வேண்டாம்னு சொல்ல முடியுமா? அப்போ அவங்க முன்னாடி நல்ல பேர் எடுப்பார். வேறு புருஷனை காய் கட்டுற வேலை பண்ணிட்டு இருக்கான், நம்மளை திட்டுவாங்க. இப்படி இன்டைரக்டா சித்திகிட்ட போய் சாப்பிடுவாங்க. ஆப்பா சாப்பிட்றீ, சாப்பிட்டியா? இல்லை இல்லை, போகிற வழியில் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன். ஏன் வீட்டில் செய்யலையா? ஏ தூங்கிட்டு இருக்கா, போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. புரிஞ்சுங்களா? இப்படி மனைவி ஹஸ்பண்டை பற்றி, ஹஸ்பண்ட் மனைவி பற்றி, ஊரெல்லாம் அவங்கள பற்றி லைட்டாக பாருங்க, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்காது. அதை நீங்கள் பார்க்கறதுக்கு போட்டு கொடுக்குற மாதிரியே இருக்காது. ஆனால் அவங்கள பற்றி தப்பான அபிப்பிராயத்தை மெதுவாக உருவாக்கிட்டே இருப்பாங்க. அதே சமயம் அவங்கள பற்றி நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்கிட்டே இருப்பாங்க. நீங்க யாரை போய் பாருங்க, வரும்பொழுதே நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண போவீங்க அம்மாட்ட. அம்மா ஐயோ வரா வாரு வா உங்களை திட்டிட்டு இருப்பாங்க. என்ன ஹஸ்பண்ட் நல்லா போட்டு கொடுத்து வச்சிருப்பாரு. எங்க இதெல்லாம் சும்மா சொல்லிங்க, அவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருக்கிறேங்க. பல பேர்த்து வீட்டில் பிரச்சனை இருக்கு இல்லையா, இதுதான் காரணம். ஆனால் உங்களுக்கு தெரியாதுங்கிறங்க, அவர் நார்சிஸ்ன்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அதான் பிரச்சனை. கன்ஃபியூஸாகவே இருக்க வைப்பாங்கங்க. இன்னொன்று என்ன தெரியுமா, அவங்க என்ன பண்ணுவாங்க, நாம தான் சரியில்லைங்கிற மாதிரி பின்பத்தை உருவாக்கிடுவாங்க. நமக்கே ஒரு குழப்பம் இருக்கும், நம்ம சரியில்லையோ, நம்ம தான் சரியில்லை. உண்மையிலேங்க அந்த மாதிரி எண்ணத்தை உருவாக்கிடுவாங்க திரும்ப திரும்ப பேசி. நீங்க எப்படி திரும்ப பிஹேவ் பண்ணுவாங்க, நீங்க உட்காந்துருக்கீங்க, டம்ளர்ல தண்ணி குடிச்சிட்டு பக்கத்தில் வச்சிருக்கீங்க. உங்க ஹஸ்பண்டு வந்து டம்ளர் உதச்சிட்டாரு நடக்கும் பொழுது திட்டுவார், ஏ அறிவு இருக்காடி, நடக்கிற இடத்துல தண்ணி டம்ளர் வச்சுக்க திட்டுவாருங்க. புரிஞ்சுக்குங்க, மனைவி தண்ணி டம்ளரை பக்கத்துல வச்சு உட்கார்ந்து இருக்கும் பொழுது கணவர் நடந்து இவரு பார்க்காம இடிச்சிடுவாரு. அறிவு இருக்கா, நடக்கிற இடத்துல தண்ணி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன்னு திட்டுவாருங்க. இவரு உட்கார்ந்துருக்காரு, இவரு டம்ளர் வச்சிருக்காரு, நீங்க தட்டிட்டீங்கன்னா கண் எங்கடி வச்சிருக்கீங்கன்னு திட்டுவாங்க. ஆச்சரியமா இருக்குங்க. ஒரே விஷயம்தான் அவங்க பண்ணுவாங்க, நீங்க திட்ட முடியாது. அதே விஷயத்தை நீங்க பண்ணீங்கன்னா திட்டு திட்டுன்னு திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. இதுக்கப்புறமும் அவங்க நல்லவங்கிறீங்க நீங்க.